உயிர் பலி ஏற்படும் முன் நடவடிக்கை எடுக்கப்படுமா? தூத்துக்குடி பீச் ரோடு துறைமுக எல்லை ஆரம்பிக்கும் முதல் ரயில்வே தண்டவாளம் வரை கடல் பகுதியையொட்டி பொதுமக்கள் நடைபாதை மேற்கொள்ளவும், அந்த வகையில் தடுப்பு கம்பிகள் அமைக்கப்பட்டு 3 இடங்களில் பொதுமக்கள் அமரும் வகையில் நிழற்கூடை அமைக்கப்பட்டுள்ளது. காலை மாலை வேளையில் ஏராளமான பொதுமக்கள் அங்கு அமர்ந்து பொழுதுபோக்கி வருகின்றனர். விடுமுறை நாட்களில் அதிக அளவில் பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். காலை மற்றும் இரவு வேளையில் 100க்கும் மேற்பட்டோர் நடைபயிற்சி மேற்கொள்கின்றனர். கடற்கரையொட்டி தடுப்பு கம்பிகள் அமைக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்கள் அந்த தடுப்பு கம்பியில் நின்று கடற்கரையை ரசிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு கம்பிகள் 4 இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு நடந்து செல்லும் போது கால் தவறி விழுந்தால் கடலில் விழும் வகையில் உள்ளது. அதுபோல நிழற்கூடை அமைக்கப்பட்டுள்ள பகுதிகளிலும் தடுப்பு கம்பிகள் உடைக்கப்பட்டுள்ளது. இதனால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. ஆகையால் அந்த பகுதியில் உடைக்கப்பட்டுள்ள தடுப்பு கம்பிகளை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அல்லது துறைமுக நிர்வாகம் சரி செய்ய வேண்டும். சிறு குழந்தைகள் கடற்கரையை எட்டி பார்க்கிறேன் என்று நினைத்தால் கீழே விழும் சூழ்நிலை உள்ளது. ஆகையால் அந்த பகுதியில் உடைப்பு ஏற்பட்டுள்ள தடுப்பு கம்பிகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும். அதுபோல ஒரு நிழற்கூடை உடைந்துள்ளது, அதனையும் சரி செய்ய வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாகவே உள்ளது. பல மாத காலமாக இந்த தடுப்பு கம்பிகள் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் மின்வெட்டு ஏற்பட்டால் தடுப்பு கம்பி உடைப்பு ஏற்பட்டுள்ள பகுதி தெரியாமல் பொதுமக்கள் எட்டி பார்த்தால் கடலில் விழும் சூழ்நிலை உள்ளது. ஆகையால் வருமுன் காப்போம் என்ற வகையில் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்பாக உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுகிறது.